என் தங்கப்பிள்ளையே, கோடி புண்ணியம் செய்திருக்கின்ற என் குழந்தைக்கு மட்டும்தான் இந்த பஞ்சமி தாயினுடைய வாக்கு கண்களில் படும். அப்படியானால் இன்று இந்த வாக்கு உனக்கு கிடைத்திருப்பது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை பேர் அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும். பஞ்சமி நாளில் உன்னை தேடி வருபவள் மட்டுமல்ல இந்த பஞ்சமி நாயகி. எந்த நாளிலும் உன்னை நான் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, இந்த தாயானவள் உன்னை சுற்றி இருந்து உனக்கு என்ன கொடுக்க போகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நொடியிலும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளிலுமே என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நான் சரியாக தெரிந்து கொண்டு அதனை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு பிள்ளையான என் குழந்தை, சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பெறப்போவதையும் சரியாக தெரிந்து கொண்டால் மட்டுமே உன்னுடைய வெற்றி எப்பொழுது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் இனி எப்பொழுதும் நீ உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். எல்லாவற்றையும் நாம் கடந்து இந்த வாழ்க்கையில் எங்கோ ஒரு நம்பிக்கையை மட்டும் கைபிடித்து கொண்டு நாம் வாழ நினைக்கிறோமானால் இந்த வாழ்க்கை உனக்கு என்றும் என்றென்றும் அதிமுக்கியமான சந்தோஷத்தை உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் ஒரு நொடியில் உன்னால் சாதித்து விட முடியும். நீ நினைத்ததையெல்லாம் ஒரு நொடியில் உன் வசமாக்க முடியும். அதற்கு இந்த வராகி உன்னோடு இருந்து விட்டால் போதுமல்லவா? உன்னுடைய இந்த எண்ணத்திற்கு சரியானதொரு நம்பிக்கையை கொடுக்கவும் நல்லதொரு வாழ்க்கையை கொடுக்கவும் நான் என்றும் என்றென்றும் உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உன்னை வாழ்த்தும். என் பிள்ளையே, தன்னை தானே பெருமைப்படுத்தி கொள்ள நினைப்பது அல்ல வாழ்க்கை. மற்றவர்கள் முன்னிலையில் தன்னுடைய பெருமையை எடுத்துச் சொல்வதல்ல வாழ்க்கை. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் அதனை உணர வேண்டும்.
அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் போதும். இந்த வராகிக்கு அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க போகின்றது? என் குழந்தையை, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு புரியும் அல்லவா? உன் அம்மா எனக்கு அத்தனை விஷயங்களும் தெரியும் அல்லவா? நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னுடையதாக கொடுக்க நினைத்திருந்தேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு நான் கொடுத்து விட்டேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு நிறுத்தியது போல இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை சிந்தி விடாமல் சிதறி விடாமல் நீ அப்படியே பெற்றுக்கொள்ள முயற்சி செய். உன்னுடைய முயற்சியால் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த வெற்றியையும் உனக்கு கொடுக்கும். உன்னை பார்த்து மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நம்மை பார்த்து மற்றவர்கள் இவர்களைப் போல வாழக்கூடாது, வாழவே கூடாது என்று எண்ணி விடுகின்ற நிலைக்கு நீ ஒரு பொழுதும் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க நினைத்த ஒவ்வொரு வெற்றியும் உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நான் இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கு இது என்னவாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எதையும் கடந்திட்ட ஒரு சந்தோஷத்தை நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பேரதிசயங்களை நீ மனம் மகிழும்படி உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் அல்லவா? என் பிள்ளையே, எதையுமே அத்தனை சுலபமாக நாம் நம்புவதில்லை. ஆனால் ஒரு பொய்யை ஒருவர் சொன்னவுடன் அதை நாம் நம்பிவிடுகின்றோம். வாழ்க்கை இப்படித்தான் நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் கண்டு என் பிள்ளை மனம் பிதுங்கி விடாமல், தேவையற்ற எண்ணங்களையும் தூக்கி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நடக்கின்ற நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக என்னவெல்லாம் இங்கு யாரெல்லாம் தர வேண்டும் என்று யோசிக்கிறார்களோ அதையெல்லாம் நீ சரியான மனநிலையோடும் சரியான புரிதலோடும் எப்பொழுதும் பெற்றுக்கொண்டால் அது போதுமே. தெய்வம் என்ற ஒன்று எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு மத்தியில் இதோ உன் தெய்வம் இந்த வராகி, நான் உன் முன்னிலையில் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு அழுத்தமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாதே.
இந்த போன்ற சூழ்நிலைகள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாய்த்து விடாது. இது போன்ற நேரம் இங்கு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இந்த வாழ்க்கையை உறுதியாக்கி தருகிறது என்றால் அதனை நீ சரியாக புரிந்து கொள்வதனால் மட்டும்தான் இந்த தெய்வமும் உன்னை தேடி வருவதற்கு அதுதான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தது போல அத்தனை வெற்றியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராகிவிட்டது. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்குள் இருந்து அத்தனை தேவையற்ற விஷயங்களையும் எடுத்துவிட்டு உனக்குள் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. என் தங்கமே, உன் தாயானவளினுடைய அன்புள்ளம் உன்னை நீ நினைத்ததை விடவும் சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன் என்றால் நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளுக்கும் உனக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்று அர்த்தம். நீ அனுபவித்த அத்தனை சோதனைகளுக்கும் உனக்கு நான் இறுதி முடிவை கட்டப்போகிறேன் என்று அர்த்தம். நினைத்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம். இனி என்ன நினைத்தாலும் சரி, எதுவாக உன் வாழ்க்கை இருந்தாலும் சரி, நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதும் நீ உறுதியாக இருந்து விட்டாயானால் உன்னை சுற்றி அத்தனை உண்மைகளும் ஒரு சேர வந்து உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எதிர்வருகின்ற நேரத்தில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது. எந்த நிலையிலிருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெற முடியவில்லை என்று கண்ணீர் வடித்தாயோ, அதைவிட சந்தோஷமான நிலையை உணர்ந்து நமக்கு இனி கிடைப்பது எல்லாம் வெற்றிதான் என்பதனை நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரம் நம் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்பார்த்திடாத வெற்றியும் எதிர்பார்த்திடாத சந்தர்ப்பங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, பஞ்சமி தாயின் வாக்கு சாதாரணமான வாக்கு அல்ல. அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு இருந்து நான் உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது அந்த வெற்றியை பெறுவதற்குரிய மனநிலையும் உனக்குள் இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் கண்ணீரும் கவலையும் என்றிருக்காதே. உன்னுடைய துணிச்சலும் உனக்குள் இருக்கின்ற தைரியமும் தான் அத்தனை விஷயங்களையும் உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுத்திட நான் நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்கான முயற்சிகளையும் நீ எடுக்க வேண்டும் அல்லவா? அதற்கான நம்பிக்கையையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் என்னவாக உன் வாழ்க்கை மாறியது என்பதனை உணர்ந்து நான் உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நீதான் காரணமாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வருகின்ற நேரங்களும் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளும் உன்னை எப்பொழுதும் பேரதிசயத்திற்குள் தள்ளிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உன்னோடுதான் உன் வாழ்க்கையை சரி செய்ய எண்ணுகின்றேன். நான் உன்னோடு இருந்துதான் இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை இனிமேல் நல்நிலைக்கு ஆட்டுவிக்கப் போகிறது. எந்த தருணத்தில் இந்த வாழ்க்கையை உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய தீய எண்ணங்களாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய சூழ்ச்சிகளினாலும் நீ இழந்து விட்டாயோ, அதையெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் உன்னுடைய நல்ல எண்ணங்களால் மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உன்னோடு எந்த நிலையிலும் அம்மா துணையிருந்து உன்னை காப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறெதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரிதாக தேவையில்லை. என்னுடைய அன்பினை நீ உறுதி செய்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் அப்படியே தந்துவிடும். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல நேரம் என்பதனை உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கும். எந்த இடத்தில் நாம் இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கிறோமோ அந்த இடத்தில் தெய்வத்தின் மீது கொண்ட அன்பும் உனக்கு அதிகரித்துவிடும். உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் உன்னை எந்த அளவில் வாழ வைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக வந்து சேர்வதையும் நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் கைகளுக்கு வந்து சேரவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டால் நம்மோடு இருந்து நமக்கான வெற்றியை நாம் எப்பொழுதும் நிறைவானதாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த நேரம் உனக்காக உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் உனக்கு இப்பொழுது வேண்டுமானால் புதிதாக தெரியலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் தந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. நீ பெறாமல் விட்டதற்கெல்லாம் அம்மா பொறுப்பாக முடியுமா? உன் வாழ்க்கையில்
உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் அறிந்தவள் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் பொறுப்பானவள் அல்லவா? நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக தருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையின் வெற்றி என்பது உனக்கு உறுதியாகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த மாற்றங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த திருப்பங்களையும் நீ நினைத்தால் நிச்சயமாக உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். எதுவரையிலும் என் குழந்தையினுடைய வாழ்க்கை சந்தோஷத்தை உணரத் தொடங்கி இருக்கிறதோ அதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியையும் உன் கைகளில் ஒரு சேர கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகி, இந்த பஞ்சமி தாயானவள் உன் வாழ்க்கையில் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த தாயானவள் இன்று உன்னோடு பேசி இருக்கின்ற இந்த ஒவ்வொரு நொடியையும் நீ சரியாக உன் மனதிற்குள் புரிதலில் வைத்துக்கொள். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமைப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லா சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். மிக பெரிய நம்பிக்கையை உனக்கே உனக்கானதாக ஒரு சேர உன் கைகளில் எப்பொழுதும் கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா மாற்றத்தையும் உணர்ந்து உன்னோடு இருக்கின்ற இந்த தாய் என்றும் உனக்கானவள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.